இந்த கரூர் மேட்டரை ஜஸ்டிஸ் செந்தில்குமார் அவர்களின் நீதிமன்றம் விசாரித்ததே, அஸ்ரா கர்கு விமலா ஷியாமலா தேவி பேரை யார் கொடுத்தது?
அதை மென்ஷனே பண்ணலையே சார் அந்த இதுல ஆர்டர்ல.
பண்ணலாம், யாராவது கொடுத்துருக்கணும்ல. எங்கே இருந்து நீங்கள் அஸ்ரா கர்கு தான் வேணும்னு எங்கே இருந்து கண்டுபிடிச்சிங்க? மாநில அரசே கொடுத்துருக்கலாம். நீதிபதிக்கு இந்த அதிகாரிகளோட பெயர் தெரிந்திருக்குமா என்பதை சொல்ல முடியாது. முத நாள் ஒரு ஜட்ஜு தீர்ப்பு கொடுத்த உடனே அஸ்ரா கர்கு தலைமையில் ஒரு சிறப்பான புலனாய்வு குழு அமைச்சிருக்கிறாங்க, நான் இதில் உண்மையை கண்டறியும் வரை ஓய மாட்டேன்னு சிஎம் அறிக்கை விடுறாரு. உங்களுக்கு ஏத்த மாதிரி எந்த நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குதோ அதை உடனடியாக பின்பற்றுவீங்க, கட்டு உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. விஜய்னு ஒருத்தன் சிக்கிட்டான்னா அந்த ஆள் மேல எல்லா பழியையும் போடணும், நாற்பத்தோரு பேரு செத்ததுக்கு இவர் தான் முழுக்க காரணம்ட்டு இதுக்கு ஏத்த மாதிரி ஒரு விசாரணை குழு அப்படித்தானே பார்க்க முடியுதா? அப்ப இந்த விஜய் கட்சியை முடிகிறதுக்கு இந்த விசாரணை எப்படி நீங்கள் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் தெரிகிறதா? அந்த தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் ஜஸ்டிஸ் செந்தில்குமார் தலைமையிலான அந்த அமர்வு ஆக்சிடென்ட் கேஸுக்கு எஃப்ஐஆர் போடுங்க, வண்டியை சீஸ் பண்ணுங்கன்னு போட்டிருக்கு. எவ்வளவு வேகமா பண்ணிட்டாங்க பாரு. சாதாரண பைக் ஆக்சிடென்ட் கேஸ் அது, வண்டியில விழுந்துட்டான். இத்தனைக்கும் ஆக்சிடென்ட் நடந்த அந்த பைக்கோட உரிமையாளர் புகாரே கொடுக்கல.